Naduthara Kudumbam, நம் Naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது Naduthara Kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
மீண்டும் உங்கள் ஆதரவு அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு அது தொடரும் தினமும்.
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குடும்பத்தை சிக்கனமாக நடத்த பழகிக்கோ. உன் வீட்டுக்காரவங்களுக்கு என்ன வருமானமோ அந்த வருமானத்தில் உன்னோட குடும்பத்தை எப்படி ரொம்ப அழகாக ரன் பண்ண முடியுமோ அப்படி பண்ண கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாம் நம்மக்கிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை அது ஒன்று தான். மெயினாக புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, அனாவசியமாக செலவு பண்ணக்கூடாது, சிக்கனமாக நடத்த பழகிக்க, சேமிப்பு வேணும், இப்படி நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அப்படி என்ன சிக்கனமாக நடத்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்காக நான் ரொம்ப சிக்கனமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நல்ல சாப்பாடு கூட சாப்பிடாம நம்ம ஆசைப்படுற சின்ன சின்ன விஷயங்களை கூட பூர்த்தி செஞ்சுக்காம நான் நிறைய பணம் மட்டும் சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். நம்ம சம்பாதிக்கிறது நம்ம நல்லா சாப்பிட்றதுக்கும் நம்மளோட தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கும் தான். அப்படி இருக்கும்போது நமக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சுக்கணும். அதே சமயம் சிக்கனத்தோடு நம்ம வாழவும் கற்றுக்கணும். தேவையில்லாத பொருட்களை அதிக காசை போட்டு வாங்கி அதை வேஸ்ட் பண்ணுறதோ இல்லை தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயத்தை மட்டும்தான் அவாய்ட் பண்ணி நம்ம வந்து சேவ் பண்ணுறதுக்கு பார்க்கணுமே தவிர நம்மளோட தேவைகளையே வந்து முடக்கிட்டு நம்ம வந்து காசு நிறைய சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஒரு இல்லத்தரசியாக இருக்கீங்க அப்படிங்கிறப்போ உங்களோட சிக்கனங்கிறது ஃபஸ்ட்டு கிச்சன்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும். உங்களோட கிராசரி ஐட்டம்ஸ் நீங்கள் வாங்குறீங்க இல்லையா, அதில் வந்து எப்போவுமே வந்து மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து கிராசரி ஐட்டம் வாங்குற மாதிரி மொத்தமாக நீங்கள் பல்காக தான் வாங்கணுமே தவிர டெய்லி போயிட்டு இப்போ வரைக்குமே நிறைய பேருக்கு பழக்கம் இருக்குது, டெய்லி போயிட்டு சின்ன சின்ன பொருளை வந்து கடையில் வாங்குறது. அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய பணம் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போகும். அதுவே வந்து மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வாங்கும்போது இதை ஃபுல்லாக நம்ம மாதம் ஃபுல்லாக வந்து எப்படியாவது ஓட்டிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாதம் ஃபுல்லாக அந்த கிராசரி ஐட்டம்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த மாதத்தை எப்படியோ வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயத்தில் வந்து சேவ் பண்ண முடியும். இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் அரிசியை பார்த்தாலே சில பேருக்கு அலர்ஜி தான் சொல்லணும். ரேஷன் அரிசியா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. ரேஷன் அரிசி வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது, அதில் என்னங்க கௌரவம் வேண்டியிருக்கு. சரி, சாப்பிட்றதுக்கு தான் நமக்கு செட் ஆகலை அப்படின்னாலும் இட்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடுறதுக்குன்னு இட்லி அரிசி கடையில் வாங்குறோம். அது எவ்வளோ காசு போட்டு நம்ம வாங்குறோம், மந்த்லி வந்து அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த காசை தனியாக எடுத்து வைக்கலாம்ல. அப்படி இருக்கும்போது ரேஷனில் வாங்குற அந்த அரிசியை இட்லிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அந்த சத்து நமக்கு நிறைய கிடைக்கும். அதே போல் பச்சரிசி ரேஷனில் போடுறாங்க, அதுவுமே நீங்கள் இட்லிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பொங்கலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கழுவி காய வச்சு அரைச்சி வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக உங்களுக்கு இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நிறைய விஷயத்தில் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போயிட்டு நீங்கள் கடையில் தான் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம வந்து சேவ் பண்ண கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து பெரிய அளவில் நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து கொண்டு வர முடியும். அடுத்ததாக காய்கறிகள் வாங்குறது. இது வந்து நமக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. நம்ம டெய்லி ரொட்டீனில் நிறைய காய்கறிகள் சாப்பிடும்போது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அப்படி இருக்கும்போது டெய்லி போயிட்டு அதை நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிக காசு வந்து செலவாகும். ஏன்னா டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு ரேட் நமக்கு ஏறுது இறங்குது. அப்படி இருக்கும்போது வார சந்தைன்னு சொல்லிட்டு உங்கள் ஊர் சைடில் எங்கே சந்தை போடுறாங்களோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து மொத்தமாக ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுலேயுமே உங்களுக்கு நிறைய காசு வந்து மிச்சமாகும். கடையில் வாங்குற காய்கறிகளை விட இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதே போல் பழங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு தேவையான பழங்கள் சந்தையில் வாங்கும்போதும் கடையில் வாங்கும்போதும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வெஜிடபிள்ஸ் வாங்க போகிறப்பயே உங்களுக்கு தேவையான பழங்களும் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்துக்கலாம். சாமிக்கு தேவையான பூக்களோட விலை கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டு வந்து ஏறும் இறங்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். சந்தையில் பார்த்தீங்கன்னா நமக்கு பூவுமே வந்து நிறைய கிடைக்கிது, கொஞ்சம் மலிவாகவே இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா பொதுவாக பூ வாங்குறப்ப நீங்கள் கட்டி வாங்குறத விட உதிரியாக வாங்கி நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அதுலேயுமே நமக்கு நிறைய அமௌண்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். முடிஞ்ச வரைக்கும் இந்த இட்லி மாவு பாக்கெட்லாம் வந்து கடையில் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு டைமே இல்லை மாவு அரைக்க, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிலாம் வந்து அவாய்ட் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் வந்து இட்லி மாவு வீட்டிலேயே அரைக்க பழகிக்கோங்க. எப்போவாவது முடியல அப்படின்னா ஓகே. அடிக்கடி சில பேர் ரெகுலராக ரொட்டீனாக இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி தப்பு பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு டைம் முப்பது ரூபாய்க்கு நீங்கள் உளுந்து வாங்குனீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ரெண்டு டைமாவது நீங்கள் வந்து இட்லி மாவு அரைக்க முடியும். ஒரு வாரத்துக்கு மேலேயே உங்களுக்கு வந்து வரும் ரெண்டு டைம் அரைச்சிங்க அப்படின்னா. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய உங்களுக்கு சேவ் ஆகுது இல்லையா? சின்ன சின்ன காசு தான், முப்பது ரூபா இருபது ரூபா தானே, இதெல்லாம் ஒரு சேவிங்ஸான்னு நீங்கள் யோசிக்கலாம். அந்த சின்ன சின்ன அமௌண்ட்டை கூட நம்ம எடுத்து வைக்கும்போது அதுவே பின்னாடிக்கு வந்து பெரிய அளவில் வரலாம். பொதுவாகவே இந்த லேடிஸ்க்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு தான். நம்ம அதிகமாக செலவும் பண்ணுறோம் அப்படின்னாலும் அது ட்ரெஸ்ஸுக்காக தான் இருக்கும். அது ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸையும் அவங்களையும் வந்து பிரிக்கவே முடியாது, அவ்வளோ பிடிக்கும். அப்படி இருக்கும்போது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் நம்ம வந்து நிறைய ட்ரெஸ் எல்லாம் எடுப்போம் இல்லையா? இப்போ அப்படி கிடையாது. நம்ம எப்பெல்லாம் நினைக்கிறோமோ எப்பெல்லாம் ஆசைப்படுறோமோ ட்ரெஸ் எடுக்க பழகிட்டோம். அப்படி இருக்கும்போது அதில் எப்படி நம்ம கொஞ்சம் மணி சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ட்ரெஸ் வந்து ஒரு கடையில் முந்நூறுவாய்க்கு இருக்கும், அதே ட்ரெஸ்ஸு இன்னொரு கடையில் மூவாயிரம் ரூபாய்க்கு இருக்கும். ரெண்டுத்துக்கும் பெருசாக எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஓரளவுக்கு குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது மூணாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கிற அந்த ட்ரெஸ்ஸு தான் வேணும்னு அதை வாங்கி ஒரு வருஷம் வரைக்கும் போட்டுட்டு தூக்கி போடுறதை விட முந்நூறுவாய்க்கு கிடைக்கிற அந்த டாப்ஸை வாங்கி ஆறு மாதம் யூஸ் பண்ணிட்டு சந்தோஷமாக தூக்கி போடலாம். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்கா, அதோட அமௌண்ட்டை பற்றி இப்போ யோசிக்காதீங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது, பார்க்க ஒரு ரிச் லுக் இருந்தாலே போதும். என்ன இவ்வளோ காசு கம்மியாக இருக்குது, இது நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. எந்த பொருளுமே நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் அதோட லைஃப் வந்து இருக்குது.
அப்படி இன்னைய வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கூட ஃபுல்லாக ஒரு ட்ரெஸ்ஸோட அமௌண்ட் வர மாதிரி நான் ட்ரெஸ்ஸு மோஸ்ட்லி எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெஸ்ஸு நான் வாங்குறேன் அப்படின்னா அது வந்து ரிச் லுக்காக எனக்கு தெரியணும், அவ்வளோதான். மற்றபடி அதோட அமௌண்ட்டெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. அமௌண்ட் வந்து இவ்வளோ தான் இருக்கணும், இவ்வளோ அமௌண்ட்டுக்கு போட்டு வாங்கினா தான் அது நல்லா இருக்கும், இல்லைனா குவாலிட்டி நல்லா இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் என்னோட ஐடியா கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதை போடும்போது நான் நல்லா இருக்கேனா, எனக்கு அது பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கா அப்படிங்கிறதான் நான் யோசிப்பேன். அப்படி தான் நான் பார்த்து பார்த்து வாங்குவேன். ஒரு டாப்ஸ் வாங்கினா கூட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஒரு டாப் வாங்கணும் அப்படின்னா கூட எனக்கு அவ்வளோ யோசனையாக இருக்கும். ஒரு த்ரீ ஃபிஃப்டியாக தாராளமாக சந்தோஷமாக வாங்குவேன். முடிஞ்ச வரைக்கும் தேடி பார்ப்பேன். அது ஆன்லைன்லேயா இருந்தாலும் சரி ஆஃப்லைன்லேயா இருந்தாலும் சரி தேடி பார்த்து எது நமக்கு செட் ஆகும், எது வந்து அமௌண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சு பார்த்து வாங்கும்போது நம்ம அடிக்கடி வாங்குறதுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக எப்போவுமே வந்து ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அந்த பொருள் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வாங்கணும். அப்படி வாங்குற பொருள் நூறுரூபாயாக இருந்தால் கூட அந்த பொருளை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி நம்ம பார்த்து பார்த்து யூஸ் பண்ணும்போது அது லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். இது கம்மி காசு தானே, இது வீணாக போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லிலாம் யோசிக்கக்கூடாது. கம்மி காசாக இருந்தாலுமே அதை எவ்வளோ நாள் நம்மளால் கொண்டு வர முடியும் அதை லைஃப்பை அப்படின்றத தான் யோசிக்கணும். அப்படி யோசிக்கும் போது ரொம்ப நாளைக்கு ஒரு பொருளை யூஸ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் முக்கியமான சில டிப்ஸ் எல்லாமே பார்ட் டூ வீடியோவாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.